TamilCinemaNew.in.
குடியினால கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற நிறைய சம்பவங்கள் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. நாட்டுல குடியை அழிச்சிட்டாலே பாதி குற்றங்கள் குறைஞ்சிடுனே சொல்லலாம். இப்ப இங்க ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு நபரை கொலை செஞ்சிருக்காங்க. அதை பத்தி முழு விவரத்தை பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் மணி. இவருக்கு வயது 62. இவரோட மனைவி தமிழ்ச்செல்வி, வயது 50. இவங்களுக்கு 3 மகன்கள் இருக்காங்க. 33 வயதுல மோகன்வேல், 29 வயசுல மகேஷ், 25 வயசுல ரமேஷ். இந்த 3 மகனுக்குமே திருமணம் ஆகல. இதுல மோகன்வேல் மற்றும் ரமேஷ் உள்ளூர்ல வேலை செஞ்சிருக்காங்க. இரண்டாவது மகனான மகேஷ் தான் சிங்கப்பூர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இதுல மகேஷ் சில தினங்களுக்கு முன்னதான் சிங்கப்பூர்ல இருந்து இந்தியா வந்திருக்காரு. வந்து அவரு வீட்டுல குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிருக்காரு. இதுல அவங்க சகோதரருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. 3 பேரும் அடிச்சுக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. அப்பதான் இந்த நிலையில தான் ஆத்திரமான மணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, தன்னோட 2 மகனான மோகன்வேல், ரமேஷோட சேர்ந்து மகேஷ பலமா தாக்கியிருக்காரு. பலமா தாக்குனதுனால சம்பவ இடத்திலேயே மகேஷ் மயங்கி விழுந்துடுறாரு. மயங்கி விழுந்த அவர் இறந்தும் போயிடுறாரு. இதனால என்ன பண்ணாங்கன்னா, அவங்க 3 பேரும் சேர்ந்து மகேஷ் குடிச்சிட்டு தூக்கு மாட்டிக்கின போல ஒரு செட்டப் பண்ணி அவரை மின் விசிறில தொங்க விட்டுருக்காங்க. இதுக்கு அவனோட தாய் தமிழ்ச்செல்வியும் உடந்தையா இருந்திருக்காங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் அதிகாரிகள் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் மகேஷோட தலையில ரத்த காயம் இருந்ததை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் தான் ஸ்டைல்ல விசாரிக்கும் போதுதான் ஒட்டுமொத்த குடும்பமுமே இந்த சம்பவத்தை பத்தி வெளியே சொல்றாங்க. அதாவது நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் மகேஷை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்ற வராங்க. இதுல சம்பந்தப்பட்ட தந்தையான மணி, சகோதரன் மோகன்வேல், ரமேஷ் மற்றும் கொலையை மறைக்கிறதுக்கு உதவியா இருந்த தமிழ்ச்செல்வி ஆகிய 4 பேருமே போலீஸ் அதிகாரிகள் கைது செஞ்சிருக்காங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.